ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் என்றும் அமைதியையும் தனது சுதந்திரத்தை மட்டுமே தான் விரும்புகிறான். ஆனால் என்று அவனுக்கு அந்த உரிமை கிடைக்கிறதோ அன்று அவன் மற்றவர்களின் உரிமையை பறிக்க நினைக்கிறான். அவன் பிறரது உரிமையை, பிறரது சுதந்திரத்தை பறிக்க நினைக்கிறான். அவன் தனது சந்தோஷத்திற்காகவும் லாபத்திற்காகவும் அவ்வாறு செய்கிறான். தனது லாபத்திற்காக பிறரை அவன் வதைக்கிறான். அவனை எதிர்க்க இயலாதவர்களுக்கு அவன் அநீதி இழைக்கிறான். ஆனால் அந்த மனிதன் ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ள மறந்து விடுகிறான். செய்யும் செயலுக்கான பலன் நிச்சயம் உண்டு என்பதை. அவனது விதி அவனுடைய முடிவை நோக்கி நிச்சயமாக அழைத்துச் செல்லும். மழை வெள்ளம் கடலில் சென்று கலக்கிறதோ அல்லது மண்ணில் புதைகிறதோ, ஆனால் காலம் என்னும் சூரியனின் ஒளி அந்த நீரை மேகங்களாக மாற்ற காரணமாகிறது. ஆதலால் எந்த ஒரு நிலையிலும் மனிதனின் பலகீனத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் ஒரு நாள் அவனும் பொங்கி எழலாம்.